இந்த காலத்துல இப்படி ஒரு பொண்ணா? டிவியே இல்லைன்னா உன்கிட்ட ஃபோனும் இருக்காதே.
ஆமாக்கா, ஃபோனும் கிடையாது, அவர்கிட்ட மட்டும்தான் இருக்கு. எங்க வீட்டுக்கு பேசணும்னா அவர் ஃபோன்ல தான் வாங்கி சாயந்தரம் அவர் வேலை முடிஞ்சு வந்தோன்னா பேசுவேன். சூதானமா இருலதா, இப்படியெல்லாம் இருந்தேன்னா நீ பொழைச்சிக்கவே முடியாது. நீ வீட்டுல தனியா இருக்கிற பிள்ளை, நாளைக்கு உனக்கே ஏதாவது பிரச்சனைன்னு வச்சுக்கோ, நீ உன் வீட்டுக்காரருக்கு எப்படி கூப்பிடுவ? அதுக்காச்சும் ஒரு போன் வேணுமா இல்லையா? ஏங்கா, நேத்து உங்களுக்கும் உங்க மருமகளுக்கும் பெரிய சண்டையாம்ல? அதுக்குள்ள அவையவம்மா உன்கிட்ட வந்து பத்த வச்சது? அதான் உங்க மருமக கூட சேர்ந்து 4 பேர் சுத்துறாளுகள்லக்கா, அவளுக தான் இந்த தெருப்பக்கம் போகும்போது சொல்லிக்கிட்டே போனாளுக. அப்படி என்ன கதை விட்டுட்டு போனாளுக அவளுக? சின்ன பொண்ணு மாமியார்லாம் சரியான ஆளு. அந்த மாதிரி எல்லாம் ஒரு பொம்பளைய பார்த்ததே இல்லை. என்ன சண்டைக்கு வருதுமா, இப்படியெல்லாம் தான்க்கா பேசிட்டு போனாளுக. அதான் கேக்குறேன், நேத்து எதுவும் உங்க வீட்டுல சண்டையான்னு. இல்லைன்னா எனக்கு எப்படிக்கா தெரியும்? எனக்கெல்லாம் அந்த ஊர்க்கதை பேசுறதே பிடிக்காது. ஆனாலும் பிடிக்காது பிடிக்காதுன்னு சொல்ற உங்களுக்கு தாம்மா எல்லா வீட்டு கதையும் தெரியுது. ஏங்கா, இந்த பையனுக்கு அம்மா அப்பா யாருமே இல்லையாம்ல? அட ஆமா பாத்திமா, இப்பதான் புதுசா கல்யாணம் ஆகி நம்ம ஊருக்கு வந்திருக்கான். இங்க இருக்கிற ஃபேக்டரியில தான் வேலை பார்த்துட்டு இருக்கான்.
லதா, லதா.
என்னங்க இன்னைக்கு சீக்கிரமாவே வந்துட்டீங்க?
ஆமா லதா, இன்னைக்கு வேலை வேகமாவே முடிஞ்சிருச்சு. அதான் நானும் சீக்கிரமாவே வந்துட்டேன். வர்ற வழியில ஒரு பாட்டி பூ வித்துக்கிட்டு இருந்துச்சா கோயில் வாசல்ல, அதான் உனக்கு பிடிக்குமேன்னு வாங்கிட்டு வந்தேன். இந்தா வச்சுக்கோ.
ரொம்ப தேங்க்ஸ்ங்க. நானே உங்ககிட்ட கேட்கணும்னு நினைச்சுக்கிட்டே இருந்தேன்.
என்ன லதா, பூவை தலையில வைக்காம அங்க வைக்கிற?
கோயிலுக்கு போகும்போது வச்சுக்கிறேங்க.
கோயிலுக்கா?
ஆமாங்க, காலையில இருந்து வீட்டுக்குள்ளே இருக்க ரொம்ப போர் அடிக்குதுங்க. அப்படியே கோயிலுக்கு போயிட்டு வர்ற வழியில சந்தையில கொஞ்சம் பொருள் எல்லாம் வாங்கிட்டு அப்படியே வருவோங்க. வாங்கங்க.
சரிம்மா, போய் கிளம்பு. நானும் போய் கை கால் முகத்தெல்லாம் கழுவிட்டு வந்துடுறேன்.
உண்மையாவே தானேங்க?
உண்மையாவே தான், நீ போய் கிளம்பு.
ரொம்ப தேங்க்ஸ்ங்க.
அட லூசு, இதுக்கெல்லாம் யாராவது thanks சொல்லுவாங்களா? போ, போய் கிளம்பு.
இப்ப எப்படி நான் ஒரு நிமிஷத்துல கிளம்பி வரேன் பாருங்க.
<laughs> சின்ன பொண்ணு மாதிரி நடந்துக்கிறான். இவளை போய் நம்ம ஃப்ரெண்டு என்னடான்னா மற்ற பொண்ணுங்க கூட சேர்ந்து கம்பேர் பண்ணி பேசுறியான். அவனையும் சொல்ல முடியாது. அவன் பொண்டாட்டி காசு பணம் பொருள் அதை வாங்கி கொடு இதை வாங்கி கொடுன்னு அவனை ஒவ்வொன்றா சொல்ல சொல்ல அவனுக்கு பொண்ணுங்க எல்லாருமே இப்படிதான் இருப்பாங்கன்னு தோணுது. ஆனா நம்மளுக்கு கிடைச்சிருக்கிற பொண்டாட்டி ஒரு கோயிலுக்கு கூட்டு போறதுக்கே இவ்வளோ சந்தோஷப்படுறான். இதுக்கெல்லாம் அந்த கடவுளுக்கு தான் நன்றி சொல்லணும். சரி, வேகமா போய் கிளம்புவோம், இல்லைன்னா கோச்சுக்க போறான்.
ஏன் லதா, இன்னைக்கு பொழுதே போகலன்னு சொன்ன, மதியம் சாப்பிடவாது செஞ்சியா இல்லையா?
அதெல்லாம் சாப்பிட்டேங்க. ஆனா சரியா சாப்பிடவே முடியல.
ஏம்மா?
இல்லைங்க, நீங்களும் பக்கத்துல இல்லையா, நான் மட்டும் தனியாவே சாப்பிட ரொம்ப கஷ்டமா இருந்துச்சு. அதனால கொஞ்சமா ஏதோ சாப்பிட்டேன்.
அப்படியெல்லாம் நினைக்க கூடாது. நான் பக்கத்துல இருந்தாலும் சரி இல்லைனாலும் சரி, நீ டயத்துக்கு எப்பயுமே கரெக்டா சாப்பிடணும், சரியா? நான் கூட இன்னைக்கு வேலை பார்த்துட்டு இருக்கும்போது நினைச்சேன் உனக்கு கால் பண்ணி சாப்பிட்டியான்னு கேட்போமான்ட்டு. அப்புறம் தான் எனக்கு ஞாபகம் வந்துச்சு, உன்கிட்ட தான் ஃபோனே இல்லையே, அதான் சரின்னு அப்படியே விட்டுட்டேன்.
அப்போ ஃபோன் வாங்கி கொடுங்கன்னு இவர்கிட்ட இப்போவே கேட்டுருவோமா?
என்ன லதா, ஒண்ணுமே பேச மாட்ற?
வேண்டாம் வேண்டாம், இப்போ கோயிலுக்கு போய்கிட்டு இருக்கோம், சந்தோஷமா போயிட்டு வருவோம். அப்புறமா பொறுமையா கேட்டுக்கலாம்.
லதா, என்னாச்சு உனக்கு? நீயே உனக்குள்ள பேசிக்கிட்டு இருக்க, என்னன்னு என்கிட்டயும் சொன்னாதானே எனக்கும் தெரியும்.
அதெல்லாம் ஒன்றும் இல்லைங்க, வாங்க நம்ம கோயிலுக்கு போகலாம்.
லதா, நீ போய் சாமி கும்பிட்டுட்டு வா, நான் பின்னாடி இருக்கிற ஆத்தங்கரையில உட்காந்துருக்கேன், சாமி கும்பிட்டு அங்க வா.
ஏங்க நீங்க சாமி கும்பிட வரலையா?
இல்லம்மா, எனக்கு ஒரு சின்ன கோவம் இருக்கு அந்த சாமி மேல, அது தீர்ந்தோன்னா நானே வருவேன், என்னை கம்பல் பண்ணாத. நீ போய் சாமி கும்பிட்டு வா, நான் பின்னாடி இருக்கிற ஆத்தங்கரையில உட்காந்துருக்கேன்.
ஆ சரிங்க.
என்ன லதா, நீ கேட்ட மாதிரியே கோயிலுக்கு போயிட்டு வந்தாச்சு, சந்தோஷம் தானே?
ஆ ரொம்ப நல்லா இருந்துச்சுங்க. அதுவும் அந்த ஆத்தங்கரையில உட்காந்து நம்ம ரெண்டு பேரும் பேசினது இன்னும் நல்லா இருந்துச்சு.
ஆமா லதா, வெளியில போயிட்டு வந்தோடனே எனக்கும் ரொம்ப மனசு லேசான மாதிரி இருக்கு. என்ன, நீ கேட்ட சந்தைக்கு மட்டும் தான் போக முடியல.
பரவாயில்லைங்க, நாளைக்கு போய்க்கலாம்.
சரிம்மா.
ஏங்க நான் உங்ககிட்ட ஒன்று கேட்கவா?
சொல்லுமா.
இல்லைங்க, கோயிலுக்கு போறதுக்கு முன்னாடி நீங்க என்கிட்ட ஒன்று சொன்னீங்கல்ல?
நிறைய சொன்னனே, அதுல நீ எதை கேக்குற?
என்கிட்ட ஃபோன் இருந்தா சாப்பிட்டனா இல்லையான்னு ஃபோன் பண்ணியே கேட்டிருப்பேன்னு சொன்னீங்கல்ல?
ஆமா சொன்னேன், அதுல என்ன?
அப்ப ஏங்க நீங்க எனக்கு ஒரு ஃபோன் வாங்கி கொடுக்க கூடாது? ஏங்க ஏங்க
ஆ சொல்லு லதா.
என்னாச்சுங்க உங்களுக்கு? ஒண்ணுமே பேசாம இருக்கீங்க.
எதை பத்தி?
அதான் எனக்கு ஃபோன் வாங்கி கொடுக்கறத பத்தி சொன்னனே, அதை கேக்குறேங்க.
என்ன லதா திடீர்னு?
திடீர்னுலாம் இல்லைங்க, இப்போ ஒரு 2 நாளாவே யோசிச்சுக்கிட்டு தான் இருந்தேன். நீங்களும் இன்னைக்கு அதே வார்த்தையை சொன்னீங்களா, அதான் கேட்டேன்.
சரிம்மா பார்க்கலாம். எனக்கு இப்போ காஃபி போட்டு கொண்டு வரியா?
ஆ சரிங்க.
இப்பதானே கேட்க ஆரம்பிச்சிருக்காங்க, இன்னும் கொஞ்சம் கொஞ்சமா பாரு. நம்ம சொல்றதெல்லாம் புரியுற மாதிரி தான் தோணும். ஆனா அவங்க எதையும் புரிஞ்சுக்க மாட்டாங்க. கடைசி நம்ம தான் அவங்க வழிக்கு போய் ஆகணும். சொல்ற மாதிரி குவாலிட்டிஸ்ல எல்லாம் ஒய்ஃப் கடவுளுக்கே அமையல.
அப்போ எல்லாரும் சொல்ற மாதிரி லதாவும் மாறிடுவாளா?
நீ நடந்து சென்றிடும் நீண்ட நீண்ட பாதையில் கைவிரல் பிடித்துடன் வருவதாரி நீ. இடரும் தடைகள் யாவுமே தானே நீங்கி போகுமே. விழியில் நீரம் கழுவிட ஓடை வாருமே. காட்டுக்குள் நீ நடந்தால் காற்றுமே தாலாட்டு பாடிடுமே. ஆகாய நட்சத்திரங்கள் மின்னியே உன் வழி காட்டிடுமே.